அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் எந்த நிலையிலையும் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தந்து நம்மளை நிறைவுபடுத்துகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் மீகா எழுதிய நூல் அதிகாரம் 6, இறை வார்த்தை 6-8 முடிய. ஆண்டவரின் திருமுன் வரும்போது உன்னதரான கடவுளாகி அவருக்கு எதை கொண்டு வந்து பணிந்து நிற்பேன்? எரி பலிகளோடும் ஒரு வயது கன்றுகளோடும் அவர் முன்னிலையில் வர வேண்டுமா? ஆயிரக்கணக்கான ஆட்டுக்கிடாய் போலும் பல்லாயிரக்கணக்கான ஆறுகளாய் பெருக்கெடுத்தோடும் எண்ணெய் போலும் ஆண்டவர் விருப்பம் கொள்வாரா? என் குற்றத்தை அகற்ற என் தலைப்பிள்ளையையும் என் பாவத்தை போக்க நான் பெற்ற குழந்தையும் பலி கொடுக்க வேண்டுமா? ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கங்கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறார்? Praise the Lord. கடவுள் திருமுன் வரும்போது அவர் நம்மளை நிறைய ஆசீர்வதிக்கிறாரு. ஆசீர்வதிச்சிட்டாரா? ஆண்டவருக்கு கையூட்டு கொடுப்போமா? கொடுப்போமா கையூட்டு? இல்லை, எப்படி தானே? கையூட்டு பெறுகிறவர் அல்ல நம் ஆண்டவர், சரியா? அதனால் அவர் என்ன சொல்கிறாரு? நீ என்ன கொண்டு வந்தாலும் அதில் எனக்கு விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறதை நீ கடைபிடி, நேர்மையை கடைபிடி, இரக்கம் கொள்ளு, பிறட்ட தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளு. எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்காத. எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இறைவன் மட்டும்தான், சரியா? அதை மட்டும் நீ கருத்தில் கொள்ளு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒவ்வொன்றா அவர் சொல்லித்தரார். அப்போ நாம் என்ன கொண்டு போகணும்? நம்ம ஆன்மாவை, நம் குற்றங்களை அவர் முன்னால் நாம் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும் இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாரு? தாழ்ச்சியோடு நடந்து கொள்றதும் பிறர் சிநேகத்தோடு இருக்கதும் பிறரை அன்பு செய்தலும் அதுதான் அவருடைய கட்டளையை நாம் கடைபிடிக்கிறோம் இல்லையா? இது கஷ்டமாக இருக்குதா நமக்கு? இல்லையே. இன்றைக்கி அவங்க கூட பேச மாட்டோம், ஆனால் பேசுகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா? ஏன்னா அவங்க நம்மளை காயப்படுத்தினாங்களே, மன்னிச்சிருங்களேன், கடவுள் நாமத்தை கொண்டு இயேசுவின் நாமத்தால் மன்னிச்சிருங்களேன். அப்படி மன்னிக்கும் போது எல்லாமே ஒரு நிறைவாக இருக்கும். இருக்குமா இருக்காதா? நீங்கள் மன்னிச்சாதானே அவர் உங்களை மன்னிப்பார், உங்கள் குற்றங்குறைகளை மன்னிப்பார். யார் பாவம் செய்யலைங்க? எல்லாருமே செஞ்சுருக்கோம் இல்லையா? அப்போ அந்த பாவம் குற்றங்கள் குறைகளை நாம் மன்னிக்க வேண்டும், மன்னிப்பு பெற வேண்டும், அதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் நாம் பிறரை மன்னிக்க வேண்டும்.
பிறர் நமக்கு எதிராக செய்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்க வேண்டும். ஏன்னா அவர் சொல்கிறார்ல, உனக்கு யார் எதிராக வந்தாலும் ஒரு வழியில் வந்தாலும் 7 வழியில் ஓடிடுவான்னு சொல்கிறாருல்ல அவர். சொல்கிறாரா இல்லையா? சொல்கிறாரு. இறை வார்த்தையில் சொல்கிறார். நான் இதில் கூடையோ குறையோ சொல்லவே இல்லை, இறை வார்த்தையை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது நமக்கு எதிராக என்ன நடக்க போகுது இறைவன் நம்ம கூட இருக்கும்போது? அதனால் நம்ம மன்னிச்சிருவோமே, அவங்க என்ன செஞ்சாலும் மன்னிச்சிருவோம் அப்படின்னு ஒரு மன்னிக்கிற வார்த்தை, மனமுவந்து மன்னிக்கிற வார்த்தை. உதட்டலில் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம போகும் பாருங்க, ஒரு வெட்டு வெட்டிட்டு, அதெல்லாம் இல்லாமல் மனமுவந்து இயேசு நாமத்தில் நான் மன்னிக்கிறேன். இயேசு எவ்வளோ மன்னிச்சார், எனக்கு இதை மன்னிக்க முடியாதா, நான் மன்னிக்கிறேன். கஷ்டமாக தான் இருக்கு ஆனால் எனக்கு, ஆனாலும் மன்னிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எல்லாமே நிறைவாக இருக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லையாமா ஆண்டவரே. எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் சமாதானத்தோடும் விட்டு கொடுக்குற தன்மையோடும் பிறரை நேசிக்கவும் நீர் எங்களுக்கு சொல்லுகிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் கடைபிடிக்கும்படி கருத்தாக இருக்கும்படியும் நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.